வணக்கம் குழந்தைகளே. இன்னைக்கு நாம அன்னை தமிழே பாடலுக்கான புத்தக பயிற்சிகளை கத்துக்க போறோம். வாங்க கத்துக்கலாம். படிப்போம், சிந்திப்போம், எழுதுவோம். சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுவோமா? முதல் வினாவை பாருங்க. அன்னை கூட்டல் தமிழே என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். இதற்கான நான்கு விடைகளை பார்க்கலாமா? அ அண்ணன் தமிழே, ஆ அன்னை தமிழே, இ அன்னத் தமிழே, ஈ அன்னை தமிழே. இதற்கான சரியான விடை எது குழந்தைகளே? ஆமா, சரியா சொல்லிட்டீங்க. ஆ அன்னை தமிழே. சரியான விடையை குறிச்சுக்கிட்டீங்களா? அடுத்து இரண்டாவது வினாவை பாருங்க. பிறப்பெடுத்தேன் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. இதற்கான நான்கு விடைகளை பார்க்கலாமா? அ பிறப் கூட்டல் பெடுத்தேன், ஆ பிறப்பு கூட்டல் எடுத்தேன், இ பிறப் கூட்டல் எடுத்தேன், ஈ பிறப்ப கூட்டல் எடுத்தேன். இதற்கான சரியான விடையை கண்டுபிடிச்சிட்டீங்களா? ஆமா, ஆ பிறப்பு கூட்டல் எடுத்தேன். இதுதான் சரியான விடை. மூன்றாவது வினா. மறந்துன்னை இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. இதற்கான நான்கு விடைகளை முதல்ல படிக்கலாம். அ மறந்து கூட்டல் துன்னை, ஆ மறந்த் கூட்டல் துன்னை, இ மறந்து கூட்டல் உன்னை, ஈ மறந்த் கூட்டல் உன்னை. இதற்கான சரியான விடை இ மறந்து கூட்டல் உன்னை. விடையை குறிச்சுக்கோங்க. அடுத்து நான்காவது வினா. சிறப்படைந்தேன் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. இதற்கான நான்கு விடைகளை முதல்ல படிக்கலாமா? அ சிறப்பு கூட்டல் அடைந்தேன், ஆ சிறப் கூட்டல் அடைந்தேன், இ சிற கூட்டல் படைந்தேன், ஈ சிறப்ப கூட்டல் அடைந்தேன். இதற்கான சரியான விடை அ சிறப்பு கூட்டல் அடைந்தேன். அடுத்து ஐந்தாவது வினா.
எண்ணில் என்ற சொல்லின் பொருள். இதற்கான நான்கு விடைகள்: அ உனக்குள், ஆ நமக்குள், இ உலகுக்குள், ஈ எனக்குள். எண்ணில்ங்கிற சொல்லோட பொருள் என்ன குழந்தைகளே? ஆமா, எனக்குள். ஈங்கிற விடைதான் சரியானது. அதை குறிச்சுக்கோங்க. அடுத்த பகுதி வினாக்களுக்கு விடையளி. முதல் வினாவை பாருங்க. சொல்லில் விளையாட சொல்லித் தந்தவள் யார்? இதற்கான விடை எழுதலாமா? சொல்லில் விளையாட சொல்லித் தந்தவள் தமிழ் அன்னை. அடுத்து இரண்டாவது வினா. எதை சொல்ல முடியவில்லை என்று இப்பாடலின் ஆசிரியர் குறிப்பிடுகிறார்? விடை எழுதிக்கோங்க. தமிழின் புகழை கூற முடியவில்லை என்று இப்பாடலின் ஆசிரியர் குறிப்பிடுகிறார். அடுத்து மூன்றாவது வினா. இப்பாடலின் ஆசிரியர் அன்னை தமிழை எவ்விதம் புகழ்கிறார்? இதற்கான விடை, இப்பாடலின் ஆசிரியர் அன்னை தமிழை என் உயிரில் கலந்தவளே, என்னை வளர்ப்பவளே, என் உடன் சேர்ந்து வளர்பவளே என்று புகழ்கிறார். அடுத்த பகுதி, இப்பாடலில் இடம்பெற்றுள்ள ஒரே எழுத்தில் தொடங்கும் சொற்களை எடுத்து எழுதுக. இந்த பாடல்ல முதல் எழுத்து ஒரே போல இருக்கக்கூடிய சொற்களை இந்த கட்டத்துல நாம எழுதணும். இதற்கான ஒரு உதாரணம் அவங்களே கொடுத்திருக்காங்க பாருங்க. என்னை, என்னில், இதுல ரெண்டுத்துலயுமே முதல் எழுத்து என்ன பாருங்க, ஏ. இதே போல முதல் எழுத்து ஒரே போல இருக்கக்கூடிய சொற்களை தான் இந்த கட்டத்துல நாம எழுதணும். எழுதலாமா? உன்னை. இதே போல ஊல ஆரம்பிக்கக்கூடிய இன்னொரு சொல் உலகில். அடுத்து சொல்லில். இதே போல சோங்கிற எழுத்துல ஆரம்பிக்கக்கூடிய இன்னொரு சொல் சொல்லி. அடுத்து சொல்லில், சொல்ல. இரண்டுமே சோங்கிற எழுத்துல தான் ஆரம்பிக்குது. அடுத்து இரண்டாவது வினா. இப்பாடலில் இடம்பெற்றுள்ள ஒரே ஓசையில் முடியும் சொற்களை எடுத்து எழுதுக. முதல் வினாவில தொடங்கும் சொற்களை எழுதணும். இங்க ஒரே ஓசையில முடியக்கூடிய சொற்களை நம்ம எழுத போறோம். இதற்கான ஒரு உதாரணம் இங்க கொடுத்திருக்காங்க பாருங்க. கலந்தவளே என்ன ஓசையில முடியுது? ஏங்கிற ஓசையில முடியுது. இதே போல ஏங்கிற ஓசையில முடியக்கூடிய சொற்களை இந்த பாடல்ல இருந்து எடுத்து நம்ம எழுத போறோம். எழுதலாமா?
வளர்ப்பவளே, அடுத்து வளர்பவளே, அடுத்து தந்தவளே, அடுத்து முடியலையே. அடுத்த பகுதி பாடலை நிறைவு செய்வோம். இங்க ஒரு படம் கொடுத்திருக்காங்க. இந்த படத்தினை பத்தின ஒரு பாடல் இங்க கொடுத்திருக்காங்க. இந்த பாடல்ல சில வரிகள் விடுபட்டு போயிருக்கு. அதை நாம நிரப்பலாமா? வாங்க. பட்டாம் பூச்சி பறந்து வா. இந்த படத்துல பாருங்க, ஒரு சிறுவன் ஒரு பட்டாம்பூச்சியை பார்த்து பாடுற மாதிரி இருக்கா? அந்த வரிகளை தான் நாம நிறைவு செய்ய போறோம். பாருங்க, பட்டாம்பூச்சி பறந்து வா, பறக்கும் பூவாய் என்ன சொல்லலாம்? விரைந்து வா, சீக்கிரமா வான்னு அந்த சிறுவன் கூப்பிடுறாப்புல நம்ம எழுதுறோம். சரியா? பறக்கும் பூவாய் விரைந்து வா, அந்த விடுபட்ட இடத்துல விரைந்து வா அப்படின்னு எழுதிக்கோங்க. பட்டு மேனி ஓவியம் பார்க்க பார்க்க பரவசம். பார்க்க பார்க்க அந்த சிறுவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கான். அதை தான் நம்ம இங்க எழுதுறோம். சரியா? அடுத்து தொட்டு உன்னை பார்க்கவா. இந்த பட்டாம்பூச்சியை தொட்டு பார்க்கணும்னு அந்த சிறுவன் விருப்பப்படுறான். அதனால உன்னை அப்படிங்கிற வார்த்தையால இந்த இடத்தை நிரப்பிட்டோம். அடுத்த வரியை பாருங்க. தோழனாக ஏற்றுக்கொள்ளவா. உன்னை என்ன நண்பனா ஏத்துக்கிட்டுமா அப்படின்னு கேக்குறாப்புல இந்த பாடலை நம்ம நிறைவு செஞ்சிருக்கோம். இப்ப இந்த பாடலை இன்னொரு தடவை பாடலாமா? பட்டாம்பூச்சி பறந்து வா, பறக்கும் பூவாய் விரைந்து வா, பட்டு மேனி ஓவியம் பார்க்க பார்க்க பரவசம், தொட்டு உன்னை பார்க்கவா, தோழனாக ஏற்றுக்கொள்ளவா. இதே போல நீங்களும் பாடுங்க. சரியா? அடுத்த பகுதி சொல் உருவாக்கலாமா? இங்க பாருங்க, இந்த மீன் தொட்டியில இருக்கக்கூடிய நீர்க்குமிழிகள் ஒவ்வொன்றிலையும் ஒரு எழுத்து இருக்கு. இந்த எழுத்துக்களை பயன்படுத்தி சொற்களை நாம உருவாக்கணும். உருவாக்கி எழுதலாமா? பாருங்க, இந்த நீர்க்குமிழியில் இருக்கக்கூடிய எழுத்துக்களை சேர்த்து படிங்க. கு, ல, இன், தை. இப்ப என்ன சொல் நமக்கு கிடைச்சிருக்கு? குழந்தை. இத முதல் கோட்டுல எழுதிக்கோங்க. அடுத்து பாருங்க, நீர்க்குமிழிகள்ல இருக்கக்கூடிய எழுத்துக்களை சேர்க்கலாமா? அ, இன், நை, அன்னை. அடுத்த சொல் கிடைச்சிருச்சா? கோட்டுல எழுதிக்கோங்க.
அன்னை. அடுத்து பாருங்க நீர்க்குமிழிகள்ல க வி ய ர ச இர் கவியரசர். இத மூணாவது கோட்டுல எழுதிக்கோங்க. சரி, அடுத்து நீர்க்குமிழிகளை பாருங்க. த மி இல் மோ லி தமிழ் மொழி. இதை அடுத்த கோட்டுல எழுதிக்கோங்க. சரியா எழுதிட்டீங்களா குழந்தைகளே?